கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பதிவு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, சுய தொழில் சிறப்பு சில முக்கிய விதிகளை பார்ப்போம். அதாவது ஒருத்தர் சுய தொழில் செய்யணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல சில குறிப்பு, முக்கியமான குறிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க மூல நூல்கள்ல. இந்த மாதிரி கிரக நிலைகள்லாம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சொந்த தொழில் செய்யலாம், செய்யறதுக்கு எண்ணங்கள் வரும், அவங்க சொந்த தொழிலும் செய்யலாம் அப்படின்னு. ஏன்னா பாருங்க, இந்த மாதிரி நான் சொல்ற கிரக நிலைகள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஜாதகர் பாருங்க, எங்க வேலைக்கு போனாலும் அவங்க ஒரு இடத்துல அவங்க நின்று ஒரு இடத்துல இருந்து அவங்களால வேலை பார்க்கவே முடியாது. ஏன்னா நம்ம ஒருத்தர்கிட்ட போய் அடிமையா இருந்து வேலை செஞ்சு கை நீட்டி பணம் வாங்கணுமா, நான் சொந்த தொழில் செய்யணும் தான் எனக்கு சின்ன வயசுல இருந்தே எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கு. எப்படியாவது கஷ்டப்பட்டாவது ஒரு தொழில் ஆரம்பிச்சிடணும், சுய தொழில் மாதிரி ஆரம்பிச்சு நானே அதுக்கு முதலாளியா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதுலயே விடாமுயற்சியா இருந்து அது அதை வந்து அதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது அவங்க அந்த மாதிரி இருந்தும் அவங்களால செய்ய முடியாத சில காரணங்களால அவங்க வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் நாங்க சுய தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்களே இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற அந்த தசாபுத்திகள் வரும் காலம் அவங்களுக்கு அந்த டைம் வந்து அவங்களுக்கு கை கூடி சுய தொழில் செய்யறதுக்கு வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைச்சி அதுல வளர்ச்சியும் அவங்களை அடையிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. சரிங்களா? இப்ப வந்து சுய தொழில் செய்யணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல கிரகநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, லக்னத்துக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் ஆகுங்க. அந்த பத்தாம் இடத்துக்கு வந்து ஆஹ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. அடுத்தது லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி வந்து ஜாதகரை குறிக்கிற கிரகமாகும். அது வந்து லக்னாதிபதி வந்து பத்தாம் இடத்துல போய் இருப்பது, பத்தாம் அதிபதி வந்து லக்னத்துல இருப்பது, அதாவது பத்தாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனையாகி இருப்பது, இந்த மாதிரி அமைப்பு இருக்கணும். அடுத்தது வந்து பத்தாம் இடத்துல ஒரு உச்சம் பெறும் கிரகம் இருக்கும் இல்லைங்களா? அந்த உச்சம் பெறும் கிரகத்தோட அந்த பத்தாம் அதிபதி வந்து சேர்க்கையோ பார்வையோ சமசப்தமமா பார்வை இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது லக்னாதிபதி போய் பார்ப்பது, அதாவது பத்தாம் இடத்து அதிபதி இருக்காங்க இல்லைங்களா, அவரோட அந்த பத்தாம் இடத்துக்கு உச்சம் பெறும் கிரகம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கிரகத்தோட இப்போ உதாரணத்துக்கு ஒரு லக்னத்தை போட்டு கூட உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புல அதாவது இருங்க போட்டே காட்டுறேன், அப்புறம் தான் சொல்றதுக்கு புரியும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் மேச லக்னத்தையே கொடுத்துட்றேன். காலபுருஷன் முதல் ராசியானது மேச ராசி. இந்த மேச ராசியை நான் வந்து லக்னமா வச்சு உங்களுக்கு உதாரணத்துக்கு போட்டே காட்டுறேன். இப்போ இந்த லக்னத்துக்கு வந்து ஆஹ் பத்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மகரம் வருங்க. சரிங்களா? பத்தாம் இடம் மகரம் வரும். பத்தாம் இடம் மகரம். இந்த மகரம் அப்படி அதிபதி யாரு அப்படின்னா சனி பகவான் ஆவாரு. இந்த பத்தாம் இடத்த அதிபதியோட இந்த இந்த வீட்டுக்கு உச்ச கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா செவ்வாய் பகவான் ஆவார். சரிங்களா? அதுவே இந்த லக்னத்துக்கு அதிபதி ஆவார். அதாவது லக்னாதிபதியே பத்தாம் இடத்துக்கு போய் உச்சம் பெறும் கிரகம் ஆவாரு. அப்படிங்கிறதுனால இங்க சனியோட பத்தாம் அதிபதியோட இங்க உச்சம் பெறும் கிரகமான செவ்வாய் சேர்ந்திருப்பது, இந்த மாதிரி சேர்ந்திருப்பது அல்லது சமசப்தமமா பார்வை செய்து கொள்வது அப்படிங்கிறத, அதாவது இங்க சமசப்தமமா பார்வை செஞ்சுக்கணும் அப்படின்னா இங்க ஏ இங்க செவ்வாய் உச்சம் பெற்று கூட இருப்பது சனியோடு இருப்பது சிறப்பான அமைப்பு. ஏன்னா லக்னாதிபதி போய் பத்தாம் இடத்துல இருப்பதோ அல்லது சனி வந்து பத்தாம் அதிபதி வந்து லக்னத்தில் இருப்பதோ இந்த மாதிரி பரிவர்த்தனை ஆகி இருப்பது சிறப்பான அமைப்புன்னு சொல்லிட்டேன். இப்போ செவ்வாய் இங்க உச்சம் பெறும் கிரகம் அப்படிங்கறதுனால இங்க கூட இருந்தா இது சிறப்பான பலன், மேன்மையான பலன். இவங்க வந்து இந்த இந்த அமைப்புல இருந்து அவங்க சுய தொழில் ஏதாவது செஞ்சாங்கன்னா தொழிலுக்கும் காரகரே ஆவாரு சனி பகவான் அப்படிங்கறதால லக்னாதிபதி உச்சம் பெற்று பத்தாம் அதிபதியோடு சேர்ந்து இருப்பது அப்படி இதெல்லாம் நல்ல சிறப்பான அமைப்பு. இந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தா இவங்க சுய தொழில் எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க மேல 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 வள வளர்ச்சி விருத்தி ஆகிட்டே இருக்கும். நல்லாவே இவங்க வளர்ச்சி இருந்துட்டே இருக்கும் அந்த தொழில்ல. சரிங்களா? நல்லா ஈடுபாடா அந்த தொழிலும் அவர் செய்வார். அதே சமசப்தமாக பார்வை செஞ்சுக்கிறது அப்படின்னா இங்க செவ்வாய் நீச்சம் பெறுவாரு. செவ்வாய் வந்து இந்த லக்னாதிபதியும் ஆவார். சரிங்களா? இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியாகி நாலாம் இடமான சுகஸ்தானத்துக்கு போய் நீச்சம் பெறுவார். இந்த மாதிரி சமசப்தமமா பார்வை செய்யும் போது அங்க லக்னாதிபதி போய் நீச்சம் ஆயிட்டாரு, இந்த மாதிரி அமைப்புல இருந்தானா இவங்க சுய தொழில் செஞ்சானா பாதிப்பு கொடுக்குமா, தொழில் ஏதாவது பிரச்சனை கொடுக்குமா, ஏன்னா லக்னாதிபதி போய் நீச்சம் பெற்று இருக்காரு, இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா இதுக்கு வந்து அந்த செவ்வாய் ஏதாவது ஒரு விதத்துல நீச்ச பங்கம் ஆயிருக்கான்னு பாருங்க. சரிங்களா? நீச்ச பங்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆஹ் அந்த வீட்டின் அதிபதியான சந்திரன் இப்படி சேர்ந்து இருப்பது அல்லது செவ்வாயோடைய சந்திரன் சேர்ந்திருப்பது அல்லது உச்சம் பெற்றிருப்பது, இந்த இந்த வீட்டின் அதிபதி பார்வையோ சேர்க்கையோ உச்சமாகவோ ஏதாவது அமைப்புல இந்த செவ்வாய்க்கு நீச்ச பங்கமாக இருந்தா இங்க வந்து இந்த மாதிரி சமசப்தமமா பார்வை செஞ்சுக்கிட்டாலும் இந்த அமைப்பு இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகமான அமைப்பாக இருக்குங்க. சரிங்களா? அல்லது குருவின் பார்வை அந்த செவ்வாய் மேல விழுந்துட்டாலும் சரிங்க, இந்த மாதிரி அமைப்புல இருந்தாலும் இங்க சனியுடைய திசையோ அல்லது செவ்வாய் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு திசையோ அல்லது குருவுடைய திசை நடந்தாலும் சரிங்க, நல்ல பொருளாதார அதாவது சுய தொழில் மூலியமா நல்ல வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இந்த ஜாதகருக்குங்க. எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க அந்த தொழில உங்களுக்கு வளர்ச்சி விருத்தி அதிகமாவே இருக்குங்க. சரிங்களா? இங்க வந்து ஆஹ் குரு திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு என்ன வித்தியாசம் என்ன இருக்கும் அப்படின்னா இங்க குரு பகவான் பாக்யாதிபதியா ஆவாங்க. அவரே பன்னெண்டாம் இடத்துல நீர் ராசியில் இருப்பதால இவங்களுக்கு இந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தாலும் சரிங்க இங்க குருவுடைய திசை அவங்களுக்கு நடக்குது அப்படின்னா அவங்க பாருங்க அவங்க வெளிநாடு போய் சென்று சுய தொழில் செஞ்சாலும் நல்ல மேல மேல வளர்ச்சி ஆகிற அமைப்பும் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி போய் அதாவது பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல நீர் ராசியில ஆட்சி பெற்றிருப்பது, சனி வந்து மூணாம் பார்வையா அந்த குருவை பார்வை செய்வது. இங்க பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல ஆட்சி, லக்னாதிபதி நீச்சமாக இருந்தாலும் குருவின் பார்வையில நீச்ச பங்கமாகி இங்க உச்சம் பெறும் கிரகம் அப்படிங்கிறதுனால லக்னாதிபதியை பத்தாம் இடத்தை பார்வை செய்வது. இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தாலும் இவங்க வந்து வெளிநாட்டுக்கே போய் வெளி சுய தொழில் செஞ்சு நல்ல வளர்ச்சி வாய் வளர்ச்சி அதிகமாக கொடுக்குற வாய்ப்பும் அவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? இப்போ பொதுவாக ஒருத்தர் சுய தொழில் செய்யணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அந்த பத்தாம் எது அதிபதி எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அந்த பத்தாம் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தது அப்படின்னா அவரோட லக்னாதிபதி ஏதாவது ஒரு விதத்துல சேர்க்கையோ பார்வையோ பரிவர்த்தனை மூலியமாவோ ஏதாவது ஒரு விதத்துல லக்னாதிபதி சம்மந்தப்பட்டிருக்கணுங்க. இந்த மாதிரி சம்மந்தப்பட்டு இருந்து அவங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட கிரகங்களுடைய தசா புத்திகள் பத்தாம் அதிபதி திசையோ அல்லது அவங்களுடைய சாரம் வாங்கியோ சேர்க்கை பெற்றோ பத்தாம் அதிபதியோட சம்பந்தப்பட்ட கிரகங்களுடைய திசையோ லக்னாதிபதியுடைய திசையோ அல்லது லக்னாதிபதியோட சம்பந்தப்பட்ட கிரகங்களுடைய திசையோ இந்த மாதிரி அமைப்புல அவங்க சுய தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி திசை வர காலங்கள்ல அவங்க சுய தொழில் தைரியமா அவங்க சுய தொழில் செய்யலாம். நல்ல வளர்ச்சி இருக்குங்க அந்த தொழில். சரிங்களா? அல்லது எங்க சூரியன் எப்படி இருக்காங்கன்னு பாத்துங்க அடுத்தது. ஏன்னா தொழிலுக்கு வந்து பத்தாம் இடத்தை நம்ம எடுத்து பார்க்குறோம். அவங்க நிர்வாகம் எப்படி செய்வாங்க அப்படின்னா நிர்வாக திறமை அவங்களுக்கு இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு சூரியனும் நல்ல அமைப்புல இருக்கணுங்க. சரிங்களா? அவங்களுக்கு சூரியனும் நல்ல அமைப்புல இருந்து இங்க பத்தாம் இடத்தோட லக்னாதிபதி சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு விதத்துல நான் இப்ப மேல சொன்ன மாதிரி பரிவர்த்தனை இந்த மாதிரி அமைப்புல ஏதாவது சம்மந்தப்பட்டு இருந்து இருந்துச்சுன்னா அவங்க சுய தொழில் தைரியமா செய்யலாம், அவங்க நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்ப வந்து சுய தொழில் செய்யணும்னா பத்தாம் இடமும் லக்னமும் சம்மந்தப்பட்டிருக்கணுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.